ஒரு ஜிஹெச் வந்து நல்லா மெயின்டைன் பண்றாங்க, சுத்தமா இருக்கு, பாராட்டக்கூடிய விஷயம். இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுல 2 அசிஸ்டன்ட் தேவைப்படுது, 2 ஸ்வீப்பர் பற்றலன்ற செய்தியை டாக்டர் சொன்னாங்க. இப்பயே நம்ம மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட பேசினேன். பேசி உண்மையிலேயே இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அமைச்சர். சொன்ன உடனே சின்னமனூர் ஜிஹெச்சுக்கு அந்த 2 பணியை உடனே போட்டு தர்றேன், நல்லபடியா பண்ணி தர்றேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே நல்லா போகுது, மக்கள் சந்தோஷமா இருக்காங்க.
அந்த சின்ன
பெரியார்ல நீ போராட்டம் நடத்துறாங்க, விவசாயிகள். கேரளா அரசு வந்து முல்லை பெரியாறு புதிய அணை கட்டணும்னு கண்டிச்சு வந்து இன்னைக்கு விவசாய
அதாவது கேரளா அரசு இல்ல, எந்த அரசு நினைச்சாலும் முல்லை பெரியாறுல புதிய அணை கட்ட முடியாது. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. நிச்சயமா தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி இதை விட மாட்டாரு. வழக்கை தொடுத்து பேபி டேமை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அரசு. இந்த டேமை வந்து எக்காலத்திலையும் பழுதுபடக்கூடாதுன்னு சொல்லி 5 மாவட்ட விவசாயிகளுடைய நலனை கருதி மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அந்த பேபி டேமை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலையில இருக்காரு. புதிய அணை கேரள அரசால் கட்ட முடியாது.
இன்னைக்கு நடத்தக்கூடிய போராட்டத்தில் நம்ம பங்களிப்பு இருக்கு.
பங்களிப்பு கூப்பிட்டா போக வேண்டியதா.
சரி.